ஸ்டார்டிங்ல பஃப் வச்ச மாதிரி வரும். டிசைன்ஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு முப்பது டிசைன் மேலே இருக்குது. இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. காட்டனில் பூனம் கிளாத் வச்சு இந்த மாதிரி அச்சு டிஜிட்டல் பிரிண்டோட உங்களுக்கு வரும். இது பாப்கார்ன் மெட்டீரியலில் சைனிங் கிளாத் பேண்ட்டோட உங்களுக்கு வரும். இது ஒரு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு செட்டாக வந்துருக்கும். கோட் சூட்லேயே ஜீரோ சைஸ் தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லா belt with coat, normal coat எல்லா டிசைன்ஸும் நம்மள இருக்குது. ஐம்பது கலர் பளிச்சுன்னு ஐம்பது கலர் வந்துடும். இதில் A chart, B chart, D chart எல்லா சார்ட்டும் நம்மள்ட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இப்போ உள்ள பிரிண்ட் என்ன டிசைனோ அது எல்லாமே design light colour dark colour chart கலந்து வரும். கட்டு கட்டாக நம்ம ஃபுல் அண்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போறோம்னா திருச்சி அமீர் டெக்ஸ் ஜவுளி கடையை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா இன்னர் வேர்லேருந்து கைத்தறி ஐட்டம்லேருந்து ரெடிமேடு Kidswear எல்லாத்துக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கோம். அதில் நம்மளோட எக்கச்சக்கமான நிறைய மாடல்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. இப்போ டிசைன் சுடிதார் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கும் சுடிதார் பார்த்தீங்கன்னா நூறு டிசைன் நூற்றம்பது டிசைன் மேலே இருக்குது. அதுலேயும் மென்ஸுக்கு கிட்ஸுக்கு எல்லா ஐட்டமும் இருக்குது. ரோல் ஷர்ட்டு, கைத்தறி item, gift box, born baby ஐட்டம்ஸுக்கு உள்ளாட ப்ளவுஸ் பிட்டு எல்லா ஐட்டமும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகிறோம்னா இதோட லொகேஷன் சொல்கிறேன். நீங்கள் திருச்சி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி உள்ள வந்தீங்கன்னா சிங்காரத்தோப்பு போகிற பஸ் இருக்கும். அதுலேருந்து ஏறி உள்ள வந்தீங்கன்னா சிங்காரத்தோப்புலேருந்து ஒரு உள்ள வந்து கேரளா மிஸ் ஹோட்டல் பக்கத்து காம்ப்ளெக்ஸ் நம்ம அமீர் டெக்ஸ் போர்டோட எல்இடி போர்டோட உள்ள இருக்கும். அங்கேருந்து உள்ள ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் தான். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கைத்தறி ஐட்டம் தான் கீழே ஃபுல்லாக வச்சிருக்கோம். அதுல நீங்க மூணாவது ஃப்ளோர்ல ஏறி பார்த்தீங்கன்னா கிஃப்ட் உள்ள ப்ளோ சுடிதார் ஐட்டம்னு மென்ஸ் வேருக்கு Kidswear எல்லா ஐட்டமும் பாய்ஸ் வேறு ரெடிமேட் ஃபுல் அண்ட் ஃபுல் மூணாவது ஃப்ளோர்ல வச்சிருக்கோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபுல்லாக ரெடிமேட் கிட்ஸ் ஃபுல்லாக Frock சுடிதார் அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும் ஃபேன்சி ஃப்ராக்லாம் போகிறோம். கிட்ஸ் பதினாறு பதினெட்டுலேருந்து பார்க்குறோம். ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன் தான். பதினாறு பதினெட்டு இதோட இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ரூபா. கட்டுக்கு ஆறு பீஸ் வரும். ஆறு ஆறு கலர் வந்துடும் உங்களுக்கு. ஒவ்வொரு ஒரு பேட்டர்னில் வரும். இதுவும் ஒரு டிசைன்ஸில் வந்துடும் உங்களுக்கு. இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா உங்களுக்கு வரும். இங்கே பாருங்க, கை பஃப் Frock வரும். ஃபேன்சி ஃபுல் பஃப்னு வரும். கீழே உங்களுக்கு டிசைன் பிளைனாக உங்களுக்கு வரும். சாட்டின் கிளாத்து. அதில் இது ஒரு கலர் சார்ட்டில் உங்களுக்கு வரும். பாருங்க, ஒன் சைடு ஹேண்ட் பண்டில் ரோசா போட்ட மாதிரி உங்களுக்கு வரும். ஃபுல்லாக உங்களுக்கு இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா தான் உங்களுக்கு. இது சாட்டின் கிளாத் Frock. நெக்ஸ்ட் அதில் ஒன் சைட் சால் டைப் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, பதினாறு பதினெட்டுல ஃபுல் பஃப்னு ஃப்ரில் வச்ச Frock பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா. இதுவும் கரெக்டாக ஆறு பீஸ் ஆறு சைஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். அதிலே ஃபுல்லாக பஃப்னு பார்க்க போகிறோம். ஃபுல் லேயர் வச்சு பாருங்க பாருங்க ஃபுல்லாகவே ஸ்ப்ரிங் லேயர் தான் உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, பதினாறு பதினெட்டு இருபது ஃபுல்லாக முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பஃப் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு பஃப்னு இருக்கும் பாருங்க. பாருங்க ஃபுல்லாகவே பஃப்னு வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வரும். நெக்ஸ்ட் பார்த்து ஸ்டார்டிங்ல கை ஸ்டோன் வச்ச Frock பார்க்க போகிறோம். இங்க பாருங்க, ஃபுல் பஃப்ல ஸ்டார்டிங்ல ஸ்டோன் வச்சது ஃபுல்லாக பஃப்னு இருக்கும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபா. கட்டுக்கு ஆறு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. சைஸுக்கு ஒவ்வொரு பீஸ் உங்களுக்கு வந்துடும். பதினாறு டு இருபது உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே இப்போ நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு பார்க்க போகிறோம். ஃபுல் பஃப்னு வரும். ஸ்டார்டிங் கிளாத்லேயே பைஃப் பஃப் கை வச்ச மாதிரி ஃபுல்லாக இங்கே பாருங்க, ஃபுல் லேயரோட உங்களுக்கு வரும். ஃபுல்லாக இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு உள்ள க்ரஷ் கிளாத் மெட்டீரியல். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு ஆறு ரூபா வரும். ஒரு கட்டுக்கு ஆறு பீஸ் வந்துடும். மூணு கலர் சார்ட் அவைலபிளாக இருக்குது. இதில் இதில் ஐநூற்றி அறுபத்தி நாலு ரூபா வரும். நெக்ஸ்ட் அதில் பஃப்ல ஃபேன்சியாக நெட்டு கிளாத்தில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஷைனிங்காக கை வச்ச மாடலு. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா. இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு சைஸ் உங்களுக்கு வந்துடும். Twenty to thirty two size வந்துடும். ஃபுல் பஃப்னு வந்துடும் உங்களுக்கு. ஃபுல்லி எல்லாமே ஃபேன்சி டிசைன் தான் உங்களுக்கு வரும்.
நெக்ஸ்ட் அதில் இப்போ இந்த டிசைன் பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. இங்கே பாருங்க, ஃபுல்லாக நெட் கிளாத்தில் பஃபில் சாட்டின் கிளாத் வச்ச மாதிரி வரும். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா வரும். நெக்ஸ்ட் இப்போ பேட்டர்ன் வேரில் இப்போ பட்டு பார்க்க போகிறோம். பட்டு மாடல் பார்க்க போகிறோம். ஃபுல் பஃப்கே வச்ச மாதிரி. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதிமூணு ரூபா வரும். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு சைஸ். இதுக்கு மேட்சிங்காக பெல்ட்டு ஷாலு தனியாக வந்துடும் உங்களுக்கு. இது கட்டு பார்த்தீங்கன்னா நிறையா சைஸ் இருக்குது. அதில் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன், ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் வரும். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு சைஸ் உங்களுக்கு வந்துடும். இதுலேயே நம்ம நம்ம டிசைன் காட்ட முடியாத இத்தனை டிசைன் கொடுத்துருக்கோம். இதுலேயே நாற்பது ஐம்பது டிசைன் மேலே இருக்குது. வீடியோ பார்க்கறதுனால உங்களுக்கு கம்மியாக டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் அடுத்த மாடலில் பார்க்கலாம். சாட்டினில் கை ஃபுல் வச்ச மாதிரி வரும். சாட்டினில் பஃப்கே வச்ச மாதிரி வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அதே சேம் தான், ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா உங்களுக்கு வரும். இதுல எல்லா டிசைன்ஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு முப்பது டிசைன் மேலே இருக்குது. இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நெட்டு கையில் வரப்போகுது. இது நெட் கிளாத் வரப்போது. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பத்து ரூபா உங்களுக்கு வரும். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு சைஸ் வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பத்து ரூபா. ஃபுல் பஃபில் உங்களுக்கு வரும். எல்லாமே டிசைன் வந்து ஃபேன் ஃபேன்சி டிசைன் தான் உங்களுக்கு வரும். பாருங்க, ஃபுல் பஃபுல் லேயர்லேயே உங்களுக்கு வந்துடும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் எட்நூற்றி பத்து ரூபா உங்களுக்கு வந்துடும். பார்க்கும்போது ஃபேன்சி டிசைன் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, வெஸ்டர்னில் பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. இது இருபத்தி முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பது எல்லா சைஸுமே இருக்குது. கார்கோ பேண்ட்டுக்கு கிட்ஸுக்கு வந்துருக்கும் உங்களுக்கு. கிட்ஸு கேர்ள்ஸுக்கு இந்த மாதிரி வந்துடும், செட்டாக வந்துருக்கும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. டபுள்ஸ் கலர் வரும் உங்களுக்கு. இது ஒரு கலர், கிரே கலர் வரும். இருபத்தி முப்பது இருக்குது, முப்பத்தி முப்பது நாலு இருக்குது. நெக்ஸ்ட் அதில் பதினாறு பதினெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா உங்களுக்கு வரும். வெஸ்டர்ன் ட்ரெஸ் வந்துடும். இங்கே பாருங்க, ஜீன்ஸு வித்து பாப்கார்ன் ஷர்ட்டில் வரும். நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா செட்டாக உங்களுக்கு வந்துடும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு டு பதினெட்டு இருபத்தி தான் எல்லா சைஸும் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அதில் இதுவும் ஒரு ரேட் வரும். நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா தான் உங்களுக்கு வரும். பாப்கார்ன் ஷர்ட்டில் வித் ஜீன்ஸு ஒயிட் ஜீன்ஸில் போட மாதிரி வரும். நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இதை கட்டுக்கு ஆறு பீஸு ஒரு சைஸ் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸில் ஹெவி குவாலிட்டி பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. வித் டிஷர்ட்டு வித் பேண்ட்டோட உங்களுக்கு வந்துடும். அப்புறம் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் உங்களுக்கு வரும். பேண்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாசோ பேண்ட் மாதிரி ஸ்டைலில் வரும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு இருபத்தி முப்பது எல்லா சைஸும் அவைலபிளாகவும் இருக்குது. இது எல்லாமே நம்மளோட பாக்ஸாக எடுத்துக்கணும். சிங்கிள் பீஸ் இங்கே கிடையாது. எல்லாமே பாக்ஸாக உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்லேயே ஸ்ப்ரிங் பாப்கார்ன் பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வரும். இது இதுவும் பதினாறு பதினெட்டு இருபத்தி இருபத்தி நாலு ரெண்டு சைஸில் செட்டில் உங்களுக்கு வந்துடும். இது உங்களுக்கு சைஸ்க்கு ஆறு பீஸ் ஆறு கலர் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாப்கார்ன்லேயே டெடி வச்ச மாதிரி பார்க்க போகிறோம். இதுவும் சேம் ரேட் தான், ஒன் நைன்ட்டி செவன் தான் உங்களுக்கு வரும். இது உங்களுக்கு பதினாறு பதினெட்டு இருபத்தி நாலு எல்லாமே கட்டுக்கு ஆறு பீஸ் ஆறு கலர் சார்ட் உங்களுக்கு வந்துடும். ஃபுல் ஃபேன்சி டிசைன் நெக்கில் வந்துடும். வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸில் இது கொஞ்சம் மாடலாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வெஸ்டர்ன் பார்க்க போகிறோம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு முப்பது முப்பத்தி ரெண்டு நாள் எக்ஸல் வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த டிசைனில் இருபத்தாறு முப்பதுலேருந்து எக்ஸல் வரைக்கும் இருக்குது. இது ரேஞ்ச் வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டிசைன் வெஸ்டர்ன் டிசைன் நம்ம எல்லா ரேஞ்சிலையும் ஸ்டார்ட் ஆகுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து இருக்குது. ஃபுல் ஃப்ரில்லு கட்டோட உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்சு முந்நூற்றி அறுபத்தாறு. இதில் கட்டுக்கு ஆறு பீஸ் ஆறு கலர்ஸ் வந்துடும். இதில் இருபத்தாறு முப்பதுலேருந்து எக்ஸல் சைஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட் அதிலே பார்க்கணும்னா பாப்கார்னில் பார்க்க போகிறோம். க்ரஷ் பாப்கார்ன் கிளாத்தில் பார்க்க போகிறோம். இதுவும் சேம் தான் உங்களுக்கு. இது வந்து த்ரீ நைன்ட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தாறு முப்பது முப்பத்தி ரெண்டு நாலு எக்ஸல் வரைக்கும் இருக்குது. இது ஃபுல்லாக உங்களுக்கு கலர்ஸும் ஆறு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. பேண்ட்டோட எல்லாமே வித் லெகின்ஸோட உங்களுக்கு கிடைக்கும் எல்லாமே. இது உங்களுக்கு வெஸ்டர்ன்லேயே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் ஸ்ப்ரில்லோட உங்களுக்கு வரும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ப்ரிங் தான் எல்லா மாடலும் உங்களுக்கு. இதுவும் எல்லாமே ரேஞ்ச் வரையாக நம்மள்ட்ட வச்சிருக்கோம் ரகம் வரையா. நெக்ஸ்ட்டு கோட் பேட்டர்னில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஸ்ப்ரிங்கில் கோட் பேட்டர்ன் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாகவே எல்லாமே ரம்ஜான் வியர்ஸ் தான் உங்களுக்கு வருது எல்லாமே. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸல் வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக ஸ்ப்ரிங் கோட்டு மாடல் வரும் உங்களுக்கு. ஃபுல்லாகவே ஸ்ப்ரிங் தான் உங்களுக்கு. கீழே பஃப் எல்லாமே ஃபுல்லாக வரும். பிளேனாக வராமல் கொஞ்சம் இந்த மாதிரி ஃபுல் ஃபுல்லாக உங்களுக்கு வரும் எல்லாமே. டிசைனே இப்போ ஃபுல்லாக எல்லாமே இந்த மாடல் தான் வந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே பூனம் பார்க்க போகிறோம். காட்டனில் பூனம் கிளாத் வச்சு இந்த மாதிரி அச்சு டிஜிட்டல் பிரிண்டோட உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸல் சைஸ் வரைக்கும் இருக்குது. இதுவும் கரெக்டாக ஆறு பீஸ் ஆறு கிலோ வந்துடும். இப்போ வீடியோ பார்த்து எனக்கு இந்த ஒரு சைஸ் மட்டும் எனக்கு பாக்ஸாக போடணும்னு சொன்னால் போட்டு விட்டுருவோம் உங்களுக்கு. இந்த ஒரு பாக்ஸ் வேணாலும் நம்ம இப்போ கூட கொரியர் போட்டுருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேறு டிசைன்ஸும் இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல் பஃப்கை வச்சு இந்த மாதிரி டிசைன்ஸும் இருக்குது. இது உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸல் வரைக்கும் முடியுது உங்களுக்கு. எல்லா சைஸுமே இருக்குது. இருபத்தி ஆறு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு எக்ஸல் எல்லா சைஸுமே ஒவ்வொரு பாக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இது எல்லா ரேஞ்ச் வரையும் கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த வெஸ்டர்னில் மட்டுமே நாற்பது ஐம்பது டிசைன் மேலே இருக்குது. இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு நான் சாம்பிள் தான் கட்டுறேன். எல்லாமே நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிசைன்ஸும் இருக்குது. இப்போ பாய்ஸ்க்கு வந்து பார்க்க போகிறோம். பனியன் கிளாத்தில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். செட் ஐட்டோட வரும் உங்களுக்கு. இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா. டிஷர்ட் வித் ட்ராயர் வித் கேப்போட உங்களுக்கு வந்துடும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி. பாக்ஸுக்கு மூணு பீஸ் வரும். ஜீரோ சைஸ் மட்டும் வரும் உங்களுக்கு. ஜீரோ சைஸும் இருக்குது. இருபது டு இருபத்தி நாலு வரையும் இருக்குது. ஒன் டு ஃபோர் இயர்ஸ் வரையும் தாராளமாக இருக்குது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி வரும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் வேறு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். அதே ஷர்ட் மாடல் பார்க்க போகிறோம். பனியன் கிளாத்தில் ஷர்ட் டைப் பார்க்க போகிறோம். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன் not ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மள்ட்ட நூற்றி அஞ்சு ரூபாலேருந்து இருக்குது. இதெல்லாம் நூற்றி அஞ்சு ரூபா தான் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பனியன் கிளாத்தே சாஃப்ட் மெட்டீரியல், ஹெவி கிளாத் தான். பனியன்லேயே நார்மல் ஹெவி தான் வச்சிருக்கோம் ஃபுல்லாகவே. ரேஞ்சு ஒன் not five தான் உங்களுக்கு வரும். கட்டுக்கு மூணு பீஸ் மூணு கிளாஸ் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் செட் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் டிஷர்ட் பார்க்க போகிறோம். இது நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டிஷர்ட்டு வித் ட்ராயரோட வந்துடும். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட. பாருங்க, ஃபுல்லாக செட்டாக உங்களுக்கு வரும். பியூர் பனியன் கிளாத் தான். பனியன் கிளாத்தில் ஹெவி கிளாத் உங்களுக்கு வரும். நூறுரூவா தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது இதில். அதுலேயும் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. காலர் டைப் எடுத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டிலேருந்து இருக்குது நம்மள்ட்ட. காலர் வச்சு டிசைனில் வரும். கரெக்டுக்கு மூணு பீஸு மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இதில் டிசைன் நிறையா இருக்குது. ஒன் ஃபார்ட்டி வரும். நூற்றி நாற்பது ரூபா உங்களுக்கு வரும். பியூர் காட்டன்லேயே பனியன் கிளாத்தில் காட்டன் கலர் டிஷர்ட் வரும் உங்களுக்கு செட்டோட வரும். ஒன் ஃபார்ட்டி வந்து உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் அடுத்து பாய்ஸ் ஃபேன்ஸ் ட்ராயர் செட்டப் பார்க்க போகிறோம். இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஜீரோ சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து இருக்குது. ஜீரோ சைஸு காட்டன் ட்ராயர் செட்டை நூற்றி எண்பத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. இதில் இது ஒரு டிசைன் வரும். அதிலே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் டிசைன் மெட்டீரியலில் வரும் உங்களுக்கு. இது பாப்கார்ன் வரும். இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். பாப்கார்ன்லேயே செட்டு உங்களுக்கு வரும். காட்டன் ட்ராயர் செட்டாக உங்களுக்கு வரும். காட்டன் ட்ராயர் இது பாப்கார்ன் ஷர்ட்டில் வரும். அதிலே பார்த்தீங்கன்னா பெடல் சூட் டைப்பில் இருக்குது. பெடல் சூட்டும் நம்மள்ட்ட இருக்குது. மேட்சிங்காக கிரே பேண்ட்டோட பெடல் சூட் செட்டாக இருக்குது. இது முந்நூற்றி ஐம்பத்தாறு ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. ஜீரோ சைஸ் இருக்குது. இருபத்தி இருபத்தி நாலு இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது சைஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காட்டன் ஜீன்ஸ்லேயே ட்ராயர்ஸ் ஃபுல் பேண்ட் பார்க்க போகிறோம்.
ஜீன்ஸ் பேண்ட்டில் ஃபுல் பேண்ட் பார்க்க போகிறோம். இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இரநூத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இரநூத்தஞ்சு ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா ரேஞ்ச் வரையும் நம்ம வச்சிருக்கோம். ஒவ்வொரு கிளாத்தும் காட்டன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கட்டுக்கு மூணு பீஸு மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. செட்டாக மூணு கலர்ஸ் வேர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஜீரோ சைஸ் மட்டுமே மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. டிசைன்ஸ் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே கோட் மாடல்லாம் இருக்குது. இங்க பாருங்க, இது இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு சைஸ் உங்களுக்கு வந்துடும். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு சைஸ் உங்களுக்கு வரும். Twenty to thirty two size வரைக்கும் இருக்குது அவைலபிளாக இருக்கு நம்மகிட்ட. இவருங்க ஃபுல்லாக ஜீன்ஸ் கோட்டு செட் ஐட்டம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஷர்ட்டு கோட்டு வித் பேண்ட்டோட வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அதிலே பாப்கார்னில் பார்க்க போகிறோம். இது ஒரு டிசைன் வரும் ஃபேண்ட் ஷர்ட்லேயே. இது ஒரு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும். ஷர்ட்டும் பேண்ட்டும். இதெல்லாம் ஷர்ட்டு டிசைன்ஸாக உங்களுக்கு வரும். டிசைன் ஸ்டைலாக உங்களுக்கு வரும். பாப்கார்ன்லேயே டிசைன் ஸ்டைலில் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் இது வந்து டூ எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நார்மல் ஷர்ட்டும் பேண்ட்டும் உங்களுக்கு வரும். குவாலிட்டியாக உங்களுக்கு வரும். பியூர் காட்டன் தான். லைக்ரா டைப்பில் உங்களுக்கு இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா செட்டு. டூ எயிட்டி ஃபைவ் செட்டோட உங்களுக்கு வரும். ஃபுல்லாக பிளெயினாக உங்களுக்கு கலர்ஸ் வந்துடும். இருபத்தி ரெண்டு டு இருபத்தி ஆறு சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியலில் பார்க்க போகிறோம். பாப்கார்ன் மெட்டீரியலில் சைனிங் கிளாத் பேண்ட்டோட உங்களுக்கு வரும். இது ஒரு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, பாப்கார்ன் மெட்டீரியலில் வித் காட்டன் ஷர்ட்டில் வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகுது. ஆல் ஐட்டம்ஸ் நாற்பது மே ஐட்டம்ஸ் மேலே நம்மள்ட்ட இருக்குது. Full and full stock. Next பார்த்தீங்கன்னா இதுவும் பாப்கார்ன் ஐட்டத்தில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஷர்ட்டு வித் பேண்டோட உங்களுக்கு வரும். ஃபுல்லாக ஷார்ட் பேண்ட் பேண்டில் எல்லா டிசைன்ஸும் இருக்குது நம்மள்ட்ட. இதில் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது டிசைன் மேலே இருக்குது நம்மள்ட்ட. இதுலலாம் சாம்பிள் தான் எல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் நாற்பது டிசைன் இருக்குது. பாப்கார்ன் ஷர்ட்டில் கொஞ்சம் கார்கோ பேண்ட்டு கொஞ்சம் ஜீன்ஸ் கிளாத்ல ஹெவியாக இருக்கும். இது ஒரு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா ஐட்டம்ஸ் ரேஞ்ச் வரையும் நம்மள்ட்ட இருக்குது. வித் ஷைனிங் பேண்ட்டோட ஜீரோ கிட்ஸுக்கு பார்க்க போகிறோம். ஜீரோ சைஸில் கிட்ஸுக்கு பார்க்குது. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே பாப்கார்ன் ஷர்ட்டு கிளாத் ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. ரேஞ்சு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஜீரோ சைஸு மூணு பீஸு மூணு கிளாஸ் வந்துடும் பாக்ஸில். நெக்ஸ்ட்டு கோட்டு, கிட்ஸுக்கு கோட்டு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு செட்டாக வந்துருக்கும். கோட் சூட்லேயே ஜீரோ சைஸ் தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லா belt with coat, normal coat எல்லா டிசைன்ஸும் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சு ஸ்டார்ட் ஆகுது. எல்லா டிசைன் ரேஞ்சிலையும் நம்மள்ட்ட இருக்குது உங்கள்கிட்ட. நார்மல் ட்ராயர் செட் உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா ஐட்டம் ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜீரோ சைஸில் மூணு பீஸ் மூணு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. பியூர் காட்டன் ஷர்ட் தான் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் இப்போ ஃபுல்லாக கிட்ஸுக்கு ஃபேன்சி சுடிதாரில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பதினாறு டு இருபது சைஸ்லேருந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு பீஸ் வந்துடும். பதினாறு டு இருபது மூணு சைஸ் மூணு பீஸ் வந்துடும். இந்த ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சு ரூபா. இது ஃபுல் ஃபேன்சி பஃபில் உங்களுக்கு வரும். ஸ்டோன் ஒர்க்கும் டிசைனாக வரும். இது மூணு சைஸ் மூணு கலர்ஸ் வந்து உங்களுக்கு. நெக்ஸ்ட் அதில் ஆலியா கட் மாடல் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, ஒயிட் பேஸில் ஆலியா கட் டைப்பில் போகிறோம். பூனத்துல ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. பதினாறு பதினெட்டு இருபது மூணு சைஸ் வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லா சைஸுமே நம்மளோட விதமாக இருக்குது நம்மள்ட்ட.
நெக்ஸ்ட் அதில் ஒன் சைட் சால் பார்க்க போகிறோம். இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடலு இது பாருங்க, ஃபேன்சியாக இருக்கும். ஒன் சைட் மாடலு இது உங்களுக்கு பதினாறு பதினெட்டு இருபது மூணு சைஸ் மூணு பீஸ் வந்து உங்களுக்கு. ஒவ்வொருமே டிசைன் கிளாத் நிறைய ஷைனிங்காக இருக்கும். பின்னாடி உங்களுக்கு சாட்டின் கிளாத் டிஃப்ரெண்ட் வச்சு உங்களுக்கு வரும். பதினாறு பதினெட்டு இருபது மூணு சைஸ் மூணு பீஸ் உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா காட்டன்ல ஹெவி கிளாத் வரும். கீழே சாட்டின் காட்டனில் பார்க்க போகிறோம். பதினாறு பதினெட்டு இருபது உங்களுக்கு வரும். இதுலேயே உங்களுக்கு டிசைன்ல நிறையா இருக்குது. இப்போ நம்ம காட்டுறதுலாம் சாம்பிள் தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்மள நாற்பது டிசைன் மேலே இருக்குது. பதினாறு இருபது சுடிதாரில் இது உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சுலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. சைஸ் டிசைன் ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் அடுத்த கலெக்ஷன் வந்து இருபத்தி ரெண்டு டு முப்பது உங்களுக்கு வரும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு லேயர் வச்ச மாடல் உங்களுக்கு வரும். இதுவும் கட்டுக்கு அஞ்சு பீஸ் அஞ்சு கலர்ஸ் வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் ஸ்டார்டிங் முடியுது உங்களுக்கு. இதே நம்மள எல்லா ரேஞ்ச் வரையும் இருக்குது நம்மள்ட்ட. அதிலே ஆலியா கட் ஸ்டைலில் பார்க்க போகிறோம். பாருங்க, கப்பி ஸ்டைலில் தான் பார்க்க போகிறோம். பூனத்துலேயே ஷைனிங்காக இருக்கும். இருபத்தி ஆறு டு முப்பது ஆலியா கட் டைப்பில் உங்களுக்கு வரும். ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைனில் வரும் உங்களுக்கு. பாருங்க, ஃபுல்லாகவே ஃப்ளவர் டிசைன் வரும். ஃபுல்லாக ஆலியா கட்லேயே ஷைனிங் ஆலியா கட் உங்களுக்கு வரும். அதில் ஒன் சைட் சால் பார்க்குறோம். கை ஃபுல் ஹேண்ட் வச்சு ஒன் சைட் சால் மாடல். கீழே சாட்டின் கிளாத் மெட்டீரியல் வரும் உங்களுக்கு. மேலே பூனம் கிளாத்து, கீழே சாட்டின் மெட்டீரியல் உங்களுக்கு வரும். இது இருபத்தாறு முப்பது டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக நம்மள்ட்ட இருக்குது. இது எப்போனாலும் நம்மள்ட்ட ரெகுலராக ஸ்டாக் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே சாட்டின்லேயே ஃபுல் ஷைனிங் மெட்டீரியல் பார்க்க போகிறோம். சாட்டின் ஷைனிங் மெட்டீரியல் பார்க்க போகிறோம். இது இருபத்தி ரெண்டு டு முப்பது. இதுவும் கட்டுக்கு அஞ்சு பீஸ் அஞ்சு சைஸ் வந்துடும். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வரையா இருக்குது. எல்லாமே உங்களுக்கு அஞ்சுமே அஞ்சு கலர் அஞ்சு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. இருபத்தி ரெண்டு முப்பது வரும். பூனத்தில் ஆலியாலே ஹெவி கிளாத் பார்க்க போகிறோம். பூனத்திலே டபுள் கிளாத் மெட்டீரியல் உங்களுக்கு வரும். கீழே பார்டரும் உங்களுக்கு மெய்ஸாக வரும் உங்களுக்கு. இதுவும் இருபத்தி ரெண்டு முப்பதுலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க எனக்கு இந்த டிசைன் ஓகேனா கூட இப்போ நம்ம இது கட்ட உங்களுக்கு பார்சல் பண்ணி விட்டுலாம். அஞ்சு சைஸ் அஞ்சு பீஸ் வரும் வரும். இது five seventy five six hundred ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஃபுல்லாக ஆலியா கட் ஸ்டைலில் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் ஒன் சைடு ஹேண்டல். இதில் பெப்சி ப்ளூ மட்டும் நம்மளோட சிங்கிள் கலர் மட்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பெப்சி ப்ளூ மட்டும் தனியாக வரும் உங்களுக்கு. இதுவும் சாட்டின் கிளாத் மெட்டீரியல் வச்சு ஃபுல்லாக பெப்சி ப்ளூ கலரில் உங்களுக்கு வரும். இது இருபத்தாறு முப்பது டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. கிட்ஸில் வந்து நம்மள்ட்ட இப்போ காட்டுறதுலாம் சாம்பிள் தான். ஒவ்வொன்றும் ஒரு பேட்டர்ன் வரும். இப்போ இந்த மாடலில் எடுத்துனா கூட நாற்பது டிசைன் நம்மள்ட்ட இருக்குது. இதிலே Poonam cloth, shining cloth, cotton cloth ஒவ்வொரு மெட்டீரியலாக இருக்குது. நான் ஒரு காட்டன் எல்லாமே டிசைனே நாற்பது டிசைன் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. எப்போனாலும் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அதில் மென்ஸ் ஃபுல்லாக லேடிஸ் ஃபுல்லாக ஃபேன்சி பார்க்க போகிறோம். தேர்ட்டி டு ஃபார்ட்டி வரும். இவருங்க ஃபுல்லாக தேர்ட்டி டு ஃபார்ட்டி. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது உங்களுக்கு சைனிங் காட்டன் சில்கில் வருது உங்களுக்கு. மேலே சில்க் காட்டன் வச்சு கீழே க்ரஷ் கிளாத்தில் வரும். பெல்ட் டைப்பில் வரும். இதுவும் தேர்ட்டி டு ஃபார்ட்டி எல்லாமே இருக்குது நம்மளோட டிசைன்ஸில். நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஃபுல்லு உங்களுக்கு பூனத்திலே க்ரஷ் கிளாத் மெட்டீரியல் வரும். ஃபுல்லாக தேர்ட்டி டு ஃபார்ட்டிலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வரும். ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக அம்பர்லா மேக்ஸி அம்பர்லா ஃபுல்லாக வரும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக மேக்ஸி தான். அம்பர்லா எல்லாமே மேக்ஸியா டைப்பில் வரும். கீழே உங்களுக்கு க்ரஷ் கிளாத் மெட்டீரியல் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் லெகங்கா செட்டு பார்க்க போகிறோம். இது பட்டு லெகங்கால வரும். இது பெல்ட்டு ஷாலோட உங்களுக்கு வரைக்கும். இங்கே பாருங்க, வித் பெல்ட் ஷாலோட உங்களுக்கு வரும். பாருங்க, thirty to forty, twenty to thirty எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக ஃப்ரில்லு லெகங்கா தான். பார்த்தீங்கன்னா லெகங்காலே ஃபுல்லாக உங்களுக்கு வரும். ஃபுல் பஃப்னு வரும் உங்களுக்கு. இது வந்து எட்நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் டேக்ஸ் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோட் வேர் பார்க்க போகிறோம். கோட்லேயே ஃபுல் ஸ்டோன் இருக்கு. பூனத்தில் இங்கே பாருங்க, ஜார்ஜெட்லேயே ஃபுல் கோட் ஸ்டோனில் வரும். ஃபுல் ஸ்டோன் இருக்குல்ல, சாட்டின் பிரிண்டோட உங்களுக்கு வரும். இது வந்து எட்நூற்றி நாற்பது ரூபா உங்களுக்கு வரும். இது முப்பத்தி ஆறு நாற்பது எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் மேக்ஸி மேக்ஸி பார்த்தீங்கன்னா ஃபுல் மேக்ஸிலே அம்பர்லா, ஃபுல் அம்பர்லா உங்களுக்கு மேக்ஸி அம்பர்லா வரும். ஃபுல்லாக மேக்ஸியாக இருக்கும். இது முப்பத்தி ஆறு நாற்பது எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்கும் நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் ஆலியா காட்டன், ஆலியா டிசைனில் பார்க்க போகிறோம். இவருங்க ஆலியா நம்மள்ட்ட நிறைய டிசைன் இருக்குது. அதுலேயே உங்களுக்கு சில்வர் டிசைனு, இந்த மாதிரி காட்டன் சாட்டினில் வருது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் வரும் உங்களுக்கு. இது டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது நம்மள்ட்ட. இது பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி, எயிட் ஃபிஃப்டி ஒவ்வொரு ரேஞ்ச் வரையும் டிசைனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மாறும். இதுவும் டிசைன்ல நிறைய டிசைன் இருக்குது ஆலியா கட்லேயே நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் ஜார்ஜெட்டில் சாட்டின் ஜார்ஜெட் பார்க்க போகிறோம். சாட்டின் கிளாத்லேயே ஃபுல் மேக்ஸியாக பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இது முப்பத்தி ஆறு நாற்பது எல்லு டபுள் எல்லா சைஸும் இருக்குது. இது ஃபுல்லாகவே மேக்ஸி அம்பர்லா பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே ஃபுல்லாக மேக்ஸி அம்பர்லா ஃபுல்லாகவே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு எயிட் ஃபார்ட்டி எட் எட்நூற்றி நாற்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. ஃபுல் மேக்ஸி லாங் அம்பர்லா உங்களுக்கு பஃப்னு இருக்கும் உங்களுக்கு. இதில் நம்மளோட டிசைன் நிறையா இருக்குது. இதில் இருபது முப்பது டிசைன் மேலே இருக்குது. நெக்ஸ்ட் பட்டு மாடலே ஃபுல் பஃபுன் கை பஃப் கை வச்ச மாதிரி பார்க்கணும். ஃபேண்டி சால் செட்டோட உங்களுக்கு வரும். இது முப்பத்தி நாற்பது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எட்நூற்றஞ்சு ரூபா. ஒரு ஃபுல் உங்களுக்கு ஃபுல் ஸ்கெட்டோட உங்களுக்கு வரும். பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம் எல்லாமே ஃப்ரிங்கு ஸ்ப்ரில்லோட உங்களுக்கு வரும். இது எல்லா டிசைனுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் இருபது முப்பது டிசைன் மேலே இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக ரெடிமேட் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்து இதர டிசைன் இதர வகையில் உள்ள பார்க்க போகிறோம். அது இல்லாமல் கைத்தறி ஐட்டம், லுங்கி ஐட்டம் அதுலேருந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் இப்போ பாக்ஸ் கிஃப்ட் பாக்ஸ் பார்த்துருவோம். இங்கே பாருங்க, நம்மள்ட்ட கிஃப்ட் பாக்ஸ் இந்த மாதிரி பிளேட் சில்வர் தட்டோட நம்மள்ட்ட வரும். ஃபுல்லாகவே இங்கே சில்வர் தட்டுலேருந்து நம்மள்ட்ட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து இருக்குது. நார்மலாக கிஃப்ட் பாக்ஸ் வேணும்னா உங்களுக்கு தொண்ணூத்தெட்டு ரூபாலேருந்து நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு ரூபா, நூற்றி பதினஞ்சு வந்து நம்மள்ட்ட ரகம் நிறையா இருக்குது. முந்நூறுவா ஐநூறுரூவா வாங்கி நம்மளோட கிஃப்ட் பாக்ஸ் ரேஞ்ச் வரையும் நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குவாலிட்டியாக கிஃப்ட் பாக்ஸும் இருக்குது. இந்த மாதிரி தட்டோட சில்வர் தட்டு ட்ரே எல்லா ரேஞ்ச் வரையும் நம்மள்ட்ட இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இதுல நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுலேருந்து முந்நூறுவா வரைக்கும் லிட்டில் மாஸ்டர் உள்ள ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாமே ட்ரெஸ் ஹெவியாக இருக்கும், ப்ராடக்ட்டும் நல்லா நிறையா இருக்கும் உங்களுக்கு. எல்லா ரேஞ்ச் வரையும் நம்ம கிஃப்ட் பாக்ஸ் நிறையா வச்சிருக்கோம். இந்த ரேஞ்சிலேருந்து நம்ம ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கிஃப்ட் பாக்ஸ் நிறையா இருக்குது. டிசைன் வரையா நம்ம இறக்கி வச்சிருக்கோம். என்ன ரேஞ்சு இருந்தாலும் பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு இப்போ இந்த கிஃப்ட் பாக்ஸ் மட்டும் எனக்கு போதும்னு சொன்னாங்க கூட நாங்கள் கொரியர் போட்டுருவோம் உங்களுக்கு. இல்லை கிஃப்ட் பாக்ஸில் டிசைன் வேணும்னா வீடியோ கால் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸில் எல்லா டிசைனும் உங்களுக்கு காட்டும். ஒவ்வொரு ப்ராடக்ட் தகுந்த மாதிரி நம்ம கிஃப்ட் பாக்ஸ் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் ப்ளவுஸ் பிட் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டிசைன் ஒரு ப்ளவுஸ் பிட்லாம் நம்மள்ட்ட கம்மி தான் ப்ரைஸ், நூற்றி எழுபது ரூபா தான் உங்களுக்கு. ஸ்டோன் ஒர்க் தச்சு இதை ரெடி பண்ண போகிறோம். ஒன் செவன்ட்டி தான் நம்மள்ட்ட வரும். இல்லை ஸ்டார்டிங் பிளைன் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபாலேருந்து இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக முப்பத்தி மூணு ரூபா, ஐம்பது கலர் பளிச்சுன்னு ஐம்பது கலர் வந்துடும். இதில் A chart, B chart, D chart எல்லா சார்ட்டும் நம்மள்ட்ட இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு டிசைன் நிறையா இருக்குது. அது இல்லாமல் மஃபட்லா ப்ளவுஸ் பிட்டு கூட வச்சிருக்கோம். மஃபட்லா ப்ளவுஸ் பிட்டு ஸ்டார்டிங் நாற்பத்தஞ்சுலேருந்து எழுபத்தி மூணு ரூபா எல்லா ரேஞ்ச் வரையும் இருக்கும். இங்க பாருங்க, மஃபட்லா ப்ளவுஸ்லேயே குவாலிட்டியாக இருக்குது. பிரிண்டட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எல்லா டிசைன் வரையா இருக்குது. இவருங்க இதெல்லாம் எண்பத்தஞ்சு ரூபா தான். சாட்டின் ப்ளவுஸ் பிட் பார்க்க போகிறோம். எண்பத்தஞ்சு ரூபா, குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி டிசைன் மாறும். இங்கே பாருங்க, கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸ் வந்துடும்.
இப்போ நான் காட்டுற எல்லாம் சாம்பிள் தான். இதில் நம்மளோட பிஸ் ப்ளவுஸ் பீட்லாம் ஐம்பது அறுபது டிசைன் மேலே இருக்குது. இங்கே பாருங்க, கட் வைஸாக நம்ம வச்சிருக்கோம். எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்து எனக்கு இந்த கலெக்ட் மட்டும் போதும்னா கூட அப்படியே கொரியர் போட்டு விட்டுருவோம். உங்களுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கோம். அதில் வாட்ஸ்அப் ஆன்லைன் மூலமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். டிசைன் பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்கச்சக்கமான டிசைன் இருக்குங்க. அதில் மேக்ஸிமம் தான் நம்ம இதை காட்டுறோம். எல்லாமே எழுபத்தஞ்சு ரூபாலேருந்து இருக்குது. எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ப்ளவுஸு கட்டுப்பா இருபத்தஞ்சு பீஸாகவும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த பன்னெண்டு பீஸ் வேணாலும் பன்னெண்டு பீஸாகவும் எடுத்துக்கலாம். பாருங்க, பன்னெண்டு இதர கலர்ஸ் நிறைய உங்களுக்கு வந்துடும். பன்னெண்டு பீஸ் கூட நம்ம கொரியர் போட்டு விட்ருவோம் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்குது நம்மள்ட்ட. இப்போ நைட்டிஸ் பார்க்க போகிறோம். நைட்டிஸில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நூறுரூவாலேருந்து nighty இருக்குது. நூறுரூவா நைட்டியை பார்த்துக்கோங்க. நூறுரூவா nighty வந்து எலாஸ்டிக் வரும். ஜிப்பு டைட்டானிக் மட்டும் உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா உங்களுக்கு வரும். ஜிப்பு டைட்டானிக் நூற்றி பத்து ரூபா. எலாஸ்டிக் எடுத்தீங்கன்னா நூறுரூவா உங்களுக்கு வரும். இதில் நம்மள்ட்ட டிசைன் பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது டிசைன் மேலே இருக்குது. ஒவ்வொரு பிரிண்டட் டிசைன்லேயும் இருக்குது. இங்க பாருங்க, கட்டுக்கு அஞ்சு பீஸ் வந்து அஞ்சு கட்டாக தான் எடுத்துக்கணும். அப்படியே கலர் சூஸ் பண்ண முடியாது. அஞ்சு பீஸ் அஞ்சு கட்டாக தான் உங்களுக்கு வரும். இது மாதிரி ஒவ்வொரு கட்டுக்கு வரும் உங்களுக்கு. அதுலேயே ரேஞ்ச் வரையா நம்மள்ட்ட இருக்குது. நெக்ஸ்ட் அதுலேயே நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்குலாம் இருக்குது. இப்போ உள்ள பிரிண்ட் என்ன டிசைனோ அது எல்லாமே design light colour dark colour chart கலந்து வரும். கட்டு கட்டாக நம்ம ஃபுல் அண்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நூற்றி முப்பத்தஞ்சு மட்டும்தான் நம்மள்ட்ட இதில். நெக்ஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இருக்குது. இதில் elastic, zip, Titanic, X L double average ஒரே ரேட்டு தான். உங்களுக்கு என்ன வேணால் எந்த டிசைன் வேணுமோ அந்த அந்த கட்டை எடுத்துக்கலாம். டைட்டானிக் வேணா டைட்டானிக் எடுத்துக்கலாம். ஜிப் வேணா ஜிப் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான் இதோட உங்களுக்கு. பியூர் காட்டன் மெட்டீரியல் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சில் உங்களுக்கு ரெடி பண்ணி தந்துடுவோம். இங்கே பாருங்க, ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சில் ரெடி பண்ணி கொடுத்து ஃபுல் மேக்ஸி லாங்கில் வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாம் ஆவரேஜ் ஒரே ரேட்டு தான். ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான். வித் ஓவர்லாக் கூட வந்துடும். துணிக்கு ஏற்ற மாதிரி மாறும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்ட் nighty வச்சு போகிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா எம்ப்ராய்ட் nighty. ஃபுல்லாக இதில் பிரிண்ட் இருக்குது, பிளெயின் இருக்குது, டிசைன் வரையும் நம்மள்ட்ட வச்சிருக்கோம். பத்தி nighty வச்சிருக்கோம். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு ரூபா தான். இங்கே பாருங்க, டிசைன் வரையா இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கட்டு கட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, அதில் ஜிப்பு டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே டிசைன் கட்டு கட்டாக வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினோரு ரூபா தான். இங்கே பாருங்க, கட்டுக்கு அஞ்சு பீஸ் அஞ்சு டிசைனில் உங்களுக்கு வந்துடும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன் வரும். பத்திக் நைட்டின்னு இருக்குது. அதில் கெவுன் மாடல் nighty இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரில் மாடல் நைட்டியும் இருக்குது. நம்மள்ட்ட மாடல் நம்ம வச்சிருக்கோம். கை பஃப் கை வச்சு இதெல்லாம் இரநூத்தி பதினஞ்சுலேருந்து இரநூத்தம்பதுலேருந்து எல்லா ரேஞ்ச் வரையும் இருக்கும். நைட்டில் நீங்கள் எவ்வளோ கலெக்ஷன் வேணால் ரெடி பண்ணிக்கலாம். ஐம்பது கட்டுக்கு மேலே நம்மள்ட்ட எவ்வளோனா பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு கட்டு போகணுன்னா கூட இந்த ஒரு கட்டு கூட கொரியர் பண்ணிக்கலாம். நைட்டிலே நம்மளோட விதமாக nighty ஐம்பது கலர்ஸ் மேலே இருக்குது நம்மள்ட்ட. டிசைனுக்கு ஒவ்வொரு டிசைன் மேலே எடுத்துட்டு நூறுரூவா வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் nighty இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்மள்ட்ட. பான் பான் பேபிக்கெலாம் நம்ம டிசைன் நிறையா இருக்குது. பான் பேபிக்கெலாம் உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்குது. முப்பத்தி ஆறு ரூபா முப்பத்தி மூணு ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட்ல வந்துருக்கு நம்மள்ட்ட இருக்குது. ஒன் ஃபிஃப்டி கூட நம்மள்ட்ட இருக்குது. டிசைன் வரையா நம்மள்ட்ட லிட்டில் மாஸ்டர் பாம்பே பான் பேபி ஐட்டம்லாம் இங்கே பாருங்க. Full and full gown model, button set, இந்த மாதிரி கோட் Frock எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்குது. முடிச்சு கட்டுலேருந்து எல்லா ஐட்டமும் இருக்குது. விதவிதமாக நம்மள்ட்ட எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, ஒவ்வொருமே டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வரும். Frock ஸ்டைலு ஒவ்வொன்றும் ஒரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி. கிட்ஸுக்கு பான் பேபி ஐட்டம் இது ஜீரோ மந்த்தில் ஜீரோ மாதத்துலேருந்து டுவெல் மந்த் வரைக்கும் தாராளமாக யாருன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். அதிலே பசங்களுக்கு எல்லாமே இருக்குது. முடிச்சு கட்டு, not type, பட்டன் செட்டு எல்லாமே இருக்குது. இது எண்பது முப்பத்தி மூணு ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் ரேட்டு முடியும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி நாலு ரூபா தான் உங்களுக்கு வரும். கட்டுக்கு பத்து பீஸ், பத்து பத்து பீஸ் வந்துடும், பத்து கலர் வந்துடும். பான் பேபிலே டிசைன் வேறையாக நம்ம ஃபுல்லாக வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பான் பேபிக்குன்னு இருக்கு. அது இல்லாமல் இன்னர் வேறு nighty எல்லா ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம். இன்னர் வேர்லாம் நிறைய ஐட்டம் இருக்குது. எஸ்கேசி பிராண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாக எல்லா கலர் சார்ட் இருக்குது. சட்டை பிட்டு மெட்டீரியல் எல்லா ஐட்டமும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேஷ்டியில் பார்க்க போகிறோம். வேஷ்டி வந்து நம்மள்ட்ட எண்பது ரூபா எழுபது ரூபா இதுலேருந்து எல்லா ரேஞ்சிலையும் ஸ்டார்ட் ஆகுது. ஒன் ஃபிஃப்டிலேருந்து முடியும். கோல்டு பார்டர், ஜரி பார்டர் வேஷ்டிலேருந்து இருக்குது நம்மள்ட்ட. ஃபுல்லாக கட்டுக்கு பத்து பீஸ் இருக்கும். இல்லை மினிமம் அஞ்சு கூட நம்மள்ட்ட தான். கோல்டு பார்டர் அஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கலர் பார்டர்னா பத்து பீஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. அதிலே ஃபேன்சி பார்டர் இருக்குது, ஜரிகை பார்டர் இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைன் வரும். இங்க பாருங்க, அதே நாலு மூலம் எட்டு மூலம் வந்து ஒவ்வொரு டிசைன் குவாலிட்டி அந்த மாதிரி பியூர் காட்டன்லேயே இருக்குது. பாலிஸ்டர் எல்லா ஐட்டமும் இருக்கும். அது இல்லாமல் ஐயர் கஷ்ட வெற்றி கூட பார்டரோடய வச்சிருக்கோம். நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டிசைன் வரைய எல்லா பார்டர் வரையும் வச்சிருக்கோம். எழுபது ரூபாலேருந்து நம்ம எவ்வளோ வேணா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். வேஸ்ட் எத்தனை பீஸ் வேணாலும் நம்ம கட்டு கட்டாமல் பண்ணிக்கலாம். எவ்வளோ மாடல்ஸ் வரையும் வந்திருக்கு. இல்லை zari border, gold border, copper border எல்லா பார்டரும் வந்துருக்கும் நம்மள்ட்ட. ஓகே ஓகே விவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே சாம்பிள் தான் ஒன்று காட்டுறோம். நீங்கள் காட்டின ஒரு ஃபோட்டோவும் சாம்பிள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக டிசைன் நம்ம நிறைய வெரைட்டிஸ் பண்ணிக்கலாம். ரோல் ஷர்ட்டை எல்லா ஐட்டம் துண்டுலேருந்து எல்லாமே கான் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட ஃபோட்டோனாலும் ஃபோட்டோ அனுப்பலாம், வீடியோ கால் பண்ணலாம், வீடியோ கால் பண்ணலாம். நீங்கள் அதெல்லாம் இல்லாமல் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனாலே எவ்வளோ வேணா செக் எக்கச்சக்கமாக இந்த ரெடிமேட் ஐட்டம்ஸ்லேருந்து கிட்ஸ் வேர்லேருந்து எல்லாமே ஒரே ஒரே உங்களுக்கு முன்னாடி முடிஞ்சிடும். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகே வர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே வர்ஸ், நன்றி, வணக்கம்.